Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when
கிருஷ்ணகிரியில் கொட்டி தீர்த்த கனமழையால் ராஜாஜி நகர், செல்லாண்டி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் திரிலோகச்சந்தர் வழங்க கேட்கலாம். திரிலோகச்சந்தர், வணக்கம். கிருஷ்ணகிரியில் கனமழையின் காரணமாக 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல 2 தினங்களாக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் ஓசூர் பகுதிகளில் நள்ளிரவில் மட்டும் 12 சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்தது. அதே போல் நேற்று இரவு கிருஷ்ணகிரி பகுதிகளில் நள்ளிரவில் 12 சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக ஒரு 5 மணி நேரத்தில் மட்டும் 12 சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கிறது. இந்த மழையின் காரணமாக கிருஷ்ணகிரி நகர் முழுவதும் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக புதூர் ஏரியானது அதன் முழு கொள்ளளவை எட்டி ஏரியிலிருந்து தண்ணீரானது வெளியேறி வருகிறது. ஏரியினுடைய தண்ணீர் வெளியேறும் பகுதிகளில் அடைப்பு ஏற்பட்டிருந்ததன் காரணமாக அந்த தண்ணீர் முழுவதும் குடியிருப்பு பகுதிக்குள்ள சென்றிருக்கிறது. குறிப்பாக செல்லாண்டி நகர் பகுதிகளில் ஏராளமான வீடுகளுக்குள் இந்த தண்ணீரானது புகுந்திருக்குது. இதனால் விடிய விடிய பொதுமக்கள் தூக்கம் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய தங்களுடைய உடைமைகளை பாதுகாக்கும் பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அதே போல் காந்தி நகர் பகுதிகளில் 3வது கிராஸ் பகுதிகளில் குடியிருப்புகளில் தண்ணீரானது புகுந்து அங்குள்ள மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பழையப்பேட்டை பேருந்து நிலையத்துல தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. அந்த பகுதியே தற்பொழுது கடல் போல் காட்சியளிக்கிறது. அதே போல் ராஜாஜி நகர் பகுதிகளிலும் இந்த மழை நீரானது வீடுகளுக்குள் புகுந்து பொதுமக்களானது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுபோல் நகரின் பல இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ள பாதிப்பு தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் சம்பவ இடங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக வருவாய்த்துறையினர், நகராட்சி துறையினர் மூலமாக குழுக்கள் அமைத்து அந்த தண்ணீரை வெளியேற்றும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. முதற்கட்டமாக புதூர் ஏரியிலிருந்து அந்த தண்ணீர் வெளியேற்றும் பணியை ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த புதூர் ஏரியை பொறுத்தவரையில அங்கு மீன் குத்தகை ஏற்றிருக்கக்கூடிய நபர் அங்கு வேலிகள் போட்டு அடைத்திருந்த காரணத்தால் அந்த கழிவுகள் எல்லாம் அடைத்துக் கொண்டு அந்த தண்ணீர் வெளியேற முடியாமல் குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் சென்றதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தற்பொழுது அந்த அடைப்புகள் எல்லாம் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த புதூர் ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீரானது மற்றொரு புறம் தேவசமுத்திரம் பகுதிகளில் சாலைகள்ல ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல் பழைய பேருந்து நிலையம் பகுதிகளிலும் இந்த தண்ணீர் வெளியேற்றும் பணி நடைபெறுகிறது. ராஜாஜி நகர் பகுதிகளிலும் இந்த தண்ணீரானது வெளியேற்றும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வீடுகள் தற்பொழுது தண்ணீரால பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மோட்டூர் பகுதிகளில் இந்த கனமழையின் காரணமாக ஒரு ஓட்டு வீடானது முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்திருக்கிறது. தொடர்ந்து மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள்.